ஒரு மாத காலத்திற்கு மேலாக திட்டமிட்டு சிறப்பாக இன்றைக்கு பல்வேறு அணிகளையும் அதே போல நடுவர் பெருமக்களையும் ரசிக பெருமக்களையும், குறிப்பாக சிங்கம்புணரியை பொறுத்தவரையில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் மக்கள் ஒவ்வொருவருடைய இதயங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற, ஏன் கரகாட்டம் முதற்கொண்டு எதுவாக இருந்தாலும் ரசிகர்களுக்கு பஞ்சமில்லாத ஊர்னா அது சிங்கம்புணரி. அத்தகைய ரசிகர்கள் நிரம்ப பெற்ற, ஏன்னா எத்தனை டீம் வேணாலும் வர வைக்கலாம், எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலாம், ஆனால் ரசிகர்கள் என்பது கிடைப்பது அரிது. அதை நிரம்ப பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய சிங்கம்புணரியில் இந்த 3 நாள் மகளிர் கபடி போட்டியை நான் வருக வருக என நம்முடைய இந்த போட்டிகளுடைய ஏற்பாட்டு குழுவின் சார்பில் நான் அனைவரையும் அன்போடு வணங்கி, குறிப்பாக சிங்கம்புணரியில் நடைபெறுகின்ற இந்த போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அணிகளுடைய பயிற்சியாளர்கள் அவர்களுக்கெல்லாம் தொடர்பு கொண்டவுடன் உடனடியாக சம்மதம் தெரிவித்து மாணவ செல்வங்கள் இங்கே ஒரு சாகச நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை, அவர்களுடைய பயிற்சியாளர்கள், அதே போல அந்த பயிற்சியாளர்களையும் பாலமுருகன் உள்ளிட்ட அனைவருக்கும் நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நன்றியை தெரிவித்து, இது ஒரு 3 நாள் போட்டி, விறுவிறுப்பான போட்டி. நம்முடைய நீண்ட நெடிய வரலாற்றுக்குரிய தமிழர்கள் அப்படி சிறப்புமிக்க அந்த தமிழ் இனத்தினுடைய பொழுதுபோக்கு அம்சங்கள்ல வீர விளையாட்டாக கருதப்படுகின்ற கபடி போட்டி வேண்டும் என்ற உணர்வோடு நம்முடைய சிங்கம்புணரி ஒன்றிய நகர மற்றும் சார்பு அணிகளுடைய நிர்வாகிகள் இந்த முயற்சியை இந்த ஆண்டு அல்ல, தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறப்புமிக்க இந்த விளையாட்டு போட்டி, குறிப்பா தமிழகம் இன்றைக்கு படிப்புல மட்டும் இல்லை, இந்திய அளவில் நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உயர்கல்வி பெற்றவர்களுடைய சராசரியை நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் இடத்தை பெற்றிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அகில இந்திய அளவில் உயர்கல்வி பெற்றவர்களுடைய சராசரி விகிதாச்சாரம் நீங்க பார்த்தீங்கன்னா 24%. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் உயர்கல்வி பெற்றவர்களுடைய விகிதாச்சாரம் 54% தாண்டி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தந்திருக்கிற பணி என்ற திட்டத்தின் மூலமாக +2ஓட படிக்கிறது மட்டும் இல்ல, +2 தேர்ச்சி பெற்று பட்டப்படிப்பு என்ற திட்டத்தையும் தந்திருக்கிறார்கள். ஆக இப்படி அகில இந்திய அளவில் ஏற்கனவே தேசிய சராசரியை விட 2 மடங்கு உயர்ந்திருக்கின்ற உயர்கல்வி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை வைப்பதில் பெருமையும் பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன். ஆகவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை இதை கூட படத்தில் காட்டினாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசு
தொடர்ந்து 3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள், நாளை சரியாக 6 மணிக்கு திடலில் போட்டி ஆரம்பமாகும். எனவே விளையாட்டுத்துறை ரசிக பெருமக்கள் தவறாது கலந்து முதலாவதாக அறிமுகம் பெறுவது சிங்க. அவரோடு இணைந்து டிஎஸ்பி ஐயா ஆத்மநாதன் ஐயா அவர்கள், அவரோடு இணைந்து நம்முடைய செல்வி அக்கா அவர்கள், நம்முடைய அண்ணா மாவட்ட கழக துணைச் செயலாளர் சங்கர் அவர்கள், நால்வர் மீதும் நம்முடைய எஸ்எஸ்ஏ காலேஜ் அணியிடம் அறிமுகம் பெறுகின்றார்கள். அடுத்தபடியாக அறிமுகம் பெறுவது நம்முடைய மலையாள மண்ணில் இருந்து நம் மண்ணிற்கு வந்திருக்கக்கூடிய TNT மகளிர் அணியினர். இது அமைச்சர் பெருமகனாரிடம் நம்முடைய அவ்வையர் மொழியில்
ரமேஷ் பின்னாடி
Plus one SSA Arts and Science.
Toss won by SS College Choice School.